இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. இந்த வேளையில நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா, ஜெபம் பண்ணினே இருக்கிறேன், பதில் தான் வரமாட்டேங்குது, இன்னும் ஜெபிக்கிறதே விட்டுடலாம், ஜெபம் இல்லாட்டி பரவாயில்ல, ஜெபத்தை தான் பதில் வரலையான்னு சோர்ந்து போறீங்களா? அப்படி சோர்ந்து போகாதீங்க. ஜெபத்துக்கு கண்டிப்பா பதில் உண்டு. பாட்டு ஒண்ணுக்குது, பதிலுண்டா பதிலுண்டா ஜெபித்த உனக்கு பதிலுண்டா. ஜெப வர ஜெபத்துக்கு பதில் வர தாமதமானாலும் பதிலுண்டு. வசனம் கொடுத்து பாட்டு ஒன்று, தாமதமானாலும் பதில் கண்டிப்பா வரும். நீ பண்ற ஜெபத்துக்கு பதில் வரணும்னு கர்த்தரை விட்டு போயிடாத. ஜெபி, தொடர்ந்து ஜெபி, பதில் வர்ற மாதிரி ஜெபி. ஒண்ணு என்னன்னா, ஆண்டவர் ஒரு வசனம் இருக்குதுன்னா, ஜெபத்தை கேட்கிறவரே வேற ஜெபத்தை கேட்கிறவர் தான். இப்ப ஜெபத்தை கேட்டு சும்மா இருப்பார் அவரு? சும்மா இருக்க மாட்டாரு. ஜெபத்துக்கு கண்டிப்பா பதில் கொடுப்பார். ஜெபத்துக்கு கண்டிப்பா பதில் கொடுப்பார். அதனால நீங்க என்ன பண்ண வேண்டியதில்லை, ஜெபத்துக்கு பதில் வரல சொல்லிட்டு சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் கண்டிப்பா பதில் கொடுப்பார். ஒருவேளை தாமதமாகுது, ரொம்ப லேட் ஆகுது, ஜெபமுக்கு பதில் வரணும்னு யோசிக்காத. பைபிள்ல பார்க்கும்போது ரூத்துன்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அதுக்கு ரூத்துன்னு அந்த அம்மா என்ன பண்ணாங்கனாக்கா, ஜெபித்து ஜெபத்துக்கு அவங்க மாமியார் சொல்லி அனுப்பிச்சாங்க, போய் போவாஸ் படுத்துங்கிற இடத்துல கார் மாட்டில் படுத்துக்கோ அவங்க சொன்ன மாதிரிலாம் செய்தாங்க. அந்த அம்மா அவர் நல்லா படுத்து தூக்கிட்டாரு. அது பாருங்க, போவாஸ் புசித்து குடித்து மகிழ்ச்சியா இருந்து ஒரு அம்பர அம்பாரத்து அடியிலே வந்து படுத்து கொண்டான். அப்பொழுது அவள் மெல்ல போய் கால்கள் மேல் மூடியிருந்த போர்வையை ஒதுக்கி படுத்து கொண்டாளுங்க. பாதி ராத்திரில அந்த மனுஷன் அரண்டு திரும்பி ஒரு ஸ்திரீ தன் பாத தண்டையில படுத்திருந்ததை கண்டு, ரூத்து மூணு எட்டு. அப்போ பொழுது வெடிகிறவர்களும் இருட்டாக்கும் போது அதிகாலை வரலும் காத்துந்தான். கண்டிப்பா தூங்கிருக்க மாட்டான். என்னன்னா எப்ப எழுந்திருப்பாரு, எப்ப நம்ம பதில் கொடுப்பாருன்னு. அப்போ அந்த மாதிரி நம்ம பதில் வர்ற வரும் ஜெபிக்கணும். அதே மாதிரி யாக்கோபு பற்றி பார்க்கும்போது முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்துல ஆதியாகமம், யாக்கோபு பிந்து தனித்திருந்தான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியும் அளவும் அவனுடனே போராடி, பொழுது விடியறவரெல்லாம் ஜெபம் பண்றார். ஆல் நைட் ப்ரேயர்னா சரியான ஆல் நைட் ப்ரேயர், நைட்டெல்லாம் ஜெபம் பண்ணார். அப்போ கர்த்தர் கண்டிப்பா உங்க ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார். சோர்ந்து போகாதீங்க. ஆஹ் ஜெபத்தில் வரல, கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ண அப்படி யோசிக்காதீங்க. கர்த்தர் பதில் கொடுக்கிறவர்களும் ஜெபிங்க. ஏன்னா கர்த்தர் என்ன செய்வார்னா, ஜெபத்துக்கு பதில் அளிக்கிற தேவன். அவர் என்ன சொல்றாரு, இந்த அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல அவனை உற்று பார்த்து கொர்நேலியு என்ற ஒரு மனுஷன் நல்லா கர்த்தருக்கு பயந்துவன், பயந்து ஆண்டவரே என்ன என்றான். அவரு அவன் ரொம்ப ஜெபம் பண்ணிருந்தா ஒரு நாள் தேவதூதன் பிரதட்சமா வந்து எதிர்க்க நின்றார். அப்பதான் அவனை உற்று பார்த்து பயந்து, தேவதூதனை பார்த்து பயந்து ஆண்டவரே என்ன என்றான். அப்பொழுது அவன் உன் ஜபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்து எட்டி இருக்கிறது. இப்போ ஜெபம் பண்ணினே இருந்தா கர்த்தர் மறந்து விட மாட்டாரு, கவனிக்காது இருக்க மாட்டாரு, பதில் கொடுக்க மாட்டாரு. ஒரு நாள்ல கண்டிப்பா அதுக்கு பதில் கொடுக்க தான் செய்வார். நீ சோர்ந்தே போகாது. உன் ஜபத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஆண்டவர் ஒருத்தர் உண்டு. நம்ம ஆண்டவர் வந்து காது இருந்தும் கேட்காத ஆண்டவர் இல்லை. அவர் காதும் இருந்து கேட்கிறாரு, கேட்டு சும்மா உள்ளவர்களை பதில் கொடுப்பார். அதனால சோர்ந்தே போக வேணாம். நம்ம சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணா ஏற்ற காலத்துல கர்த்தர் பதில் கொடுப்பார். அது மட்டும் நிச்சயம். இதுவோ லேட் ஆகுதுன்னா டிலே is not டினையல்னு சொல்லி இங்கிலீஷ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஆனா தாமதமாகுதுன்னா இதை பதிலே வராதுன்னு அர்த்தம் இல்லை. தாமதமானாலும் ஏற்ற நேரத்துல பதில் கொடுப்பார். இந்த ரூத்து புஸ்தகத்துல பார்க்கும்போது ரூத்தனுடைய சித்தப்பா தான் வளர்த்துது. அவர் வந்து என்ன பண்ணாருன்னு மொர்தெகாயி அவர் என்ன செய்தார்னா, நம்ம ராஜா தியான பிறகு யார் எஸ்தர் ராஜா தியான பிறகு ரெண்டு பேர் வந்து ராஜாவை கொலை செய்யறதுக்கு வந்தாங்க. கொலை செய்ய வந்தாக்கா உடனே இவர் கண்டுபிடிச்சி சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி கை போட்டு ராஜாவை கொலை செய்ய வந்துக்கிறாங்க. கண்டுபிடிச்ச உடனே உடனே என்ன பண்ணாங்க, அது சரின்னு கண்டுபிடிச்சி அவங்கள பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அதுக்கு எவ்வளோ பெரிய காரியம், ராஜா உயிரே காப்பாத்தினார் ஆள் இல்லை, அதுக்கு என்ன பண்ணிருக்கணும், பலன் வந்து இல்லையான்னு யோசிக்கல அவர். பத்தியா நமக்கு இவ்வளோ பெரிய காரியம் செய்த எனக்கு இந்த ராஜா ஒரு சின்ன கிஃப்ட் கூட கொடுக்கலையேன்னு யோசிக்கல. ஆனா கர்த்தர் எல்லா கத்துற பிள்ளைகளுக்கு ஏற்ற நேரத்தை கொடுப்பார். அப்ப கொடுத்தா ஒரு சின்ன கிஃப்ட் என்ன கொடுத்துருப்பாரு. ஆனா அது தாமதமானதுனால ஒரு நாள்ல இந்த யூத ஜனத்துக்கு விரோதமாகவே எழும்பிட்டாங்க. எழும்பினப்ப ராஜாவும் எழும்பியாச்சு, ராஜா ஃப்ரெண்டு அது வந்து என்ன பண்ணாங்க, பயங்கரமா எழும்பிட்டாங்க. அப்போ பயங்கரமா எழும்புனா அந்த நேரத்துல என்ன பண்றதுன்னு யோசிச்சுங்கிறாரு. அப்பா பார்த்து ராஜாக்கு தூக்கம் வரல. ராஜாக்கு தூக்கம் வராது போயிடுவே. உடனடியே உக்காந்து இந்த நாலாம் புஸ்தகம்லாம் எடுத்துருவாங்க, நான் எடுத்துன்னு வந்துக்கிறேன், இதெல்லாம் படிங்க. அதெல்லாம் படிச்சாக்கா அப்போதான் வருது பாருங்க, இந்த மொர்தேகாய்க்கு தான் கண்டுபிடிச்சி ராஜாவை கொலை செய்ய வந்தாலும் கண்டுபிடிச்சி இரா மொர்தேகாயுடைய பேர்ல சொல்லி எழுதி வச்சுக்கிறாங்க. அப்படியா, இந்த மொர்தேகாய்க்கு எதுனா கிஃப்ட் கொடுத்தாங்களா, எதனா ஒரு அதுக்கு எதனா நன்மை செய்தா ஒன்றும் செய்யல. உடனடியா சரி சொல்லி அந்த நேரத்துல பதில் கொடுக்காதது பதில் லேட்டா வந்ததுனால ஒரு பெரிய ஆசீர்வாதம் உண்டு.
இந்த மொர்தெகாய்க்கு விரோதமா, யூத ஜனனுக்கு விரோதமா ஆமான் ஒருத்தன் எழும்பி ஒரு பெரிய குழப்பம் பண்ணி தான் ராஜா கூட சேர்த்துக்கணும். ஆனா லேட்டா இது வந்து பதில் வந்ததுனால ஒரு பெரிய உன்னதமான ஸ்தானத்துல கர்த்தர் உயர்த்திட்டார். நீ கவலைப்படாத, உனக்கு பதில் வரேன்னு சோர்ந்து போகாத, ஜெபிக்கிறதுல விட்டுறாத. கர்த்தர் கண்டிப்பா என்ன பண்ணுவாரு, உன் ஜெபத்துக்கு கண்டிப்பா பதில் கொடுப்பார். அதனால நீ என்ன செய்யணும்னா, ஏற்ற காலத்துல கர்த்தர் பதில் கொடுப்பாருன்னு சொல்லி நீ கொஞ்சம் பொறுமையா காத்துக்கணும். இதுதான் கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிற. நீ பொறுமையா காத்திருந்தீனாக்கா கண்டிப்பா கர்த்தர் உனக்கு ஜெபத்துக்கு கண்டிப்பா பதில் கொடுப்பார். இன்னொரு விஷயம் பாருங்க, யோசேப்பு யோசேப்பு பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். யோசேப்பு என்ன பண்ணிட்டார், பதிமூணு வயசுல என்ன பண்ணாரு, க கனவு கண்டார், தரிசனம்லாம் கண்டாரு. ஆனா அவங்க அண்ணன் தம்பிங்க சின்ன வயசுல என்ன பண்ணிட்டாங்க, அவரை இட்டுன்னு போய் செத்து போட்டான்னு அவங்க அப்பாட்ட சொல்லிட்டு அவரை இட்டுன்னு போய் இந்த இவங்களுக்கு எகிப்து தேசத்துக்கு போற மாதிரி வித்து போட்டாங்க. குழியில போட்டு குழியில இருந்து எடுத்து வித்துட்டாங்க. ஆனா இவங்க புள்ள செத்துட்டாருன்னு சொல்லிட்டு அழுது அழுதுனே இருக்கிறாரு. ஆண்டவர் அவர் எவ்வளவோ பதில் கொடுக்குறாரு, பேசுறாரு யாக்கோபு. ஆனா உன் புள்ள உயிரோடு தான் இருக்கிறான் யோசேப்புன்னு சொல்லவே இல்லை பாருங்க. அதுல ஒரு ரகசியம் இருக்குது. எத்தனை வருஷம் அப்படி இருந்தாருன்னா இருபத்தி ரெண்டு வருஷம். இருபத்தி ரெண்டு வருஷமா யாக்கோபுக்கு சொல்லவே இல்லை ஆண்டவர். சொல்லியிருந்தா என்ன இருக்கும் தெரியுமா? ஏன்பா நீ பட்ட கஷ்டம்லாம் போதும், நீ வந்துரு என்கிட்டன்னு கூட்டிட்டு போயிட்டு பாரு. யார? யோசேப்பை யாக்கோபு கூட்டின்னு போயிருப்பாரு. ஆனா இது தெரியாது இருந்ததுனால காரணம் என்னன்னா, யோசேப்பை அவங்க குடும்பத்துக்கு இல்லை, எகிப்து தேசத்துக்கு மட்டும் இல்லை, அநேகருக்கு ஆசீர்வாதமா, அநேகர் ஜீவனை காப்பாற்றத்தக்கதாக, அநேகருக்கு ஆகாரம் போஷிக்கத்தக்கதாக ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்கு வர்றதுக்காக இருபத்தி ரெண்டு வருஷமா சொல்ல. அப்போ உங்களுக்கு தாமதமா, உங்களுக்கு தான் இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகாது, கவலைப்படாதீங்க, கண்டிப்பா பதில் கொடுப்பாரு, கவலையே படாதீங்க. அடுத்தது இந்த ஆபிரகாம் பற்றி பார்க்கும்போது ஆதியாகமம் இருபதுல ஆஹ் தேவன் இரவில் அபிமெலேக்கு சொப்பனத்தில் தோன்றி, நீ அழைப்பித்த ஸ்திரீ நிமித்தம் நீ செத்தாய், அவள் ஒருவனுடைய மனைவியா இருக்கிறாளே என்றார். ஆபிரகாம் மனைவி ரொம்ப சால், ரொம்ப அழகு. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, எகிப்துக்கு போயிட்டாங்க. அங்க இருக்கிற ராஜா வந்து அபிமெலேக், பார்வோன்ற மாதிரி அபிமெலேக். அவர் அழகாக்கிறன்னு அப்படியே புகழறாங்க போய் ஜனங்கள்லாம். ஐயோ இப்போ நம்ம ஊருக்கு ஒரு ஆள் வந்துக்கிறாரு, அவங்க மனைவி ரொம்ப மனைவி தெரியல, இது யாருன்னு கேட்டால் ச சகோதரின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா இவங்க ஜனங்களுக்கு தேவ பயம் இல்லாத மக்கள், அதனால என்ன பண்ணுவாங்க, என் மனைவிக்காக வேண்டி என்ன கொலை பண்றாங்கன்னு சொல்லிட்டு இது யாருன்னா சகோதரின்னு சொல்லிட்டாரு. அதனால அண்ணன் தம்பி அக்கா தான் வந்துக்கிறாங்க, ரொம்ப அழகாக்குறான்னு சொல்லிட்டாங்க. அபிமெலேக் சொன்ன உடனே அவங்க கூப்பிட்டாங்க அந்த பொண்ணு, என்ன கூட்டிட்டு வந்து விட்டுட்டாங்க. உடனே இவர் ஆபிரகாம் சொல்லியிருக்கலாம், என்ன என் ஆண்டவரே, என் மனைவியை அவன் இட்டுன்னு போயிட்டானே, நீ கம்முனுக்கிறியே, சொல்ல வேணாவா என்னான்னு அப்படியெல்லாம் மனம் பதறி இருக்கலாம். ஆனா விஷயம் என்ன, காரியம் என்னன்னா, கர்த்தர் வந்து சில வேளைங்கள்ல நம்ம ஜெபம் பண்ணாலும் நம்ம கிட்ட பேசாத நம்ம எதிரிங்கிட்ட பேசுவார். இப்ப இவங்கிட்ட அந்த பார்வோன்கிட்ட அந்த அபிமெலேக்கிட்ட கர்த்தர் பேசினார். தேவன் இரவில அபிமெலேக்குக்கு சொப்பனத்தில் தோன்றி, நீ அழைப்பித்த ஸ்திரீ நிமித்தம் நீ செத்தாய், அவள் ஒருவனுடைய மனைவியா இருக்கிறாளே, நீ எப்படி அந்த உன்னத்தர் மனைவியை கூப்பிட்டு வந்து நீ பாவம் செய்து கூப்பிட்டு அனுப்புவ, நீ நீ அவளை தோட்டின செத்த நீன்ட்டார். பாருங்க, இங்க ஆபிரகாம் கிட்ட ஒன்றும் பேசல, எதிரிகிட்ட பேசினார். பேசின உடனே அவன் பயந்து போட்டான். ஐயோ, நான் உத்தமத்தோட சகோதரின்னு சொன்னதால் தான் நான் அழைப்பித்தேன், என்ன ஒன்றும் தப்பு இல்லை, உத்தமா தான் செய்தேன், நான் ஒன்றும் பண்ணல, அவளை தொடலை நான் சொன்னார். சரி, தொடலை நல்லதான், தொடக்கூடாதுதான் நான் பாதுகாத்தேன்னு சொல்லிட்டு இந்த இருபது ஏழுல அந்த மனுஷனுடைய மனைவியை அவனிடத்திற்கு அனுப்பிவிடு, அவன் ஒரு தீர்க்கதரிசி, நீ பிழைக்கும்படிக்கு அவன் உனக்காக வேண்டுதல் செய்வான், நீ அவளை அனுப்பி விடாதிருந்தால் நீயும் உன்னை சேர்ந்த யாவரும் சாகவே சாவீர்கள் என்று அறிவாயாக என்று சொப்பனத்திலே அவனுக்கு சொன்னார். தீர்க்கதரிசி இன்னொருத்தர் மனைவி, அவனை முதல்ல அனுப்பி, அந்த மனைவி முதல்ல அனுப்பி, இல்லைன்னா நீ உங்க ஜனங்கள் செத்தீங்க அவ்வளோதான்ட்டார். உடனே எங்களுக்கு வானா மனைவிட்டுன்னு போன்னு சொல்லி சும்மா அனுப்பல. அபிமெலேக்கு ஆடு மாடுகளையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஆபிரகாமா கொடுத்து அவன் மனைவியாகிய சாராளையும் அவனுக்கு திரும்ப ஒப்புவித்தான். இந்தப்பா அவன் மனைவிட்டுன்னு போ, இதுக்கெல்லாம் முக்காடுக்கு ஏற்ற மாதிரி இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பிச்சிட்டான். இப்போ அது மட்டும் இல்லை, இன்னும் இன்னொரு காரியம் சொல்றான். ஆதியாகமம் இருபது பாய். பின்னும் அபிமெலேக்கு, இதோ என் தேசம் உனக்கு முன்பாக இருக்கிறது, உன் பார்வைக்கு சம்மதியான இடத்திலே குடியிரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். இப்போ ஆபிரகாமு அவள் நிமித்தம் அவன் ஆபிரகாமுக்கு தயை பாராட்டினான். அவனுக்கு ஆடு மாடுகளும் கழுதைகளும் வேலைக்காரரும் வேலைக்காரரும் கோழிக்கு கழுதைகளும் ஒட்டகங்களும் கிடைத்தது. அதனால ஒருவேளை உனக்கு பதில் வரலன்னு தாமதமாவது நினைக்காத, பதிலே வரல ஆண்டவர் மௌனமாக்குறேன்னு அப்படி யோசிக்காத. உனக்கு ஒரு நன்மை செய்ய போறார், உன் ஜபத்துக்கு கண்டிப்பா பதில் கொடுக்க போறாரு, உனக்கு ஒரு நன்மை செய்ய போறாரு. இன்னொரு வசனம் ஏசாயா அறுபத்தி நாலு நாலு. தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. ஓஹோ, கர்த்தர் பதில் கொடுப்பாருன்னு காத்திருந்தா கண்டிப்பா கர்த்தர் செய்யற காரியத்தை யாருமே கேட்டது இல்லையா, உணர்ந்தது இல்லையா, அந்த மாதிரி காரியங்களை கர்த்தரு கண்டிப்பா செய்வார். அதனால நம்ம சோர்ந்து போகக்கூடாது. கர்த்தருக்கு பதில் கொடுப்பாரு, ஏற்ற நேரத்துல பதில் கொடுப்பாரு. அது மட்டும் இல்லை, அவர் என்ன பண்ணுவாரு, மௌனமா இருக்கான்னு நினைக்காதீங்க. அதுக்கு ஏற்ற த கண்ணீரை த பதிலை கொடுத்து உன் கண்ணீரை என்ன பண்ணுவாராம், ஆனந்த களிப்பா நடனமா மாற்றுவார். அதனால எந்த விதத்துல என்ன பண்ற, சோர்ந்து போகவே கூடாது. கண்டிப்பா பதில் கொடுப்பார். ஜபத்துக்கு பதில் தர்ற தேவன் தான் அவர். அது மட்டும் இல்லை, நம்ம ஜெபத்துக்கு ஆபிரகாமுக்கு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் செய்தார். நூறு வயசுல தான் பிள்ளை கொடுத்தாரு. எழுபத்தஞ்சுல வயசுல சொல்லி நூறு வயசுல பிள்ளை கொடுத்தார். இருபத்தஞ்சு வருஷம் காத்திருந்தார். ஆனா அவரு என்னடா ஏதுன்னு அவர் அலசடி பண்ண விசுவாசமா தான் இருந்தார். மா சாராலாம் கொஞ்சம் சிரிச்சா, ஆ இந்த வயசுல போய் பிள்ளை பிறக்க போதான்னு சிரிச்சாலும் இருக்குது. ஆனா ஆபிரகாம் விசுவாசம் தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அதனால உடனே பதில் வரலன்னு நினைக்காதீங்க. பதில் தாமதமானாலும் கர்த்தர் கண்டிப்பா நீதி செய்வார். கொஞ்ச காலம் உன்னை வெயிட் பண்ண வைக்கிறார். வெயிட் பண்ணும்போது நீ கொஞ்சம் பொறுமையா இரு, உனக்கு குறித்த நேரத்துல கொண்டு வந்து உன் கையிலே கொடுத்துருவார் பதில. கவலையே படாத. என்ன பண்ண யோசிக்கிற, தினம் ஜெபம் பண்றேன், இப்படி உபவாசம் பண்ணி ஜெபம் பண்றேன், இப்படியெல்லாம் கேட்குறேன், இன்னும் பதில் வரலன்னு யோசிக்காத. பதில் உண்டு, தாமதமான பதில் உண்டு. அதனால நீ கவலையே படாத. உன் பதில் உன்னுடைய உன்னுடைய கே ஜபத்துக்கு அவர் கண்டிப்பா பதில் கொடுக்கும். அந்த நினைப்பூட்டுதலாக அவருக்கு வந்துடும். இத்தனை தடவை ஜெபம் பண்ணிக்கிறாங்க, இவ்வளோ ஜெபம் பண்ணிக்கிறாங்க, இவ்வளோ கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணிக்கிறாங்க, இவ்வளோ வேதனையோடு ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க, இதெல்லாம் கர்த்தர் என்ன பண்ணுவாரு? ஒரு நாள்ல கர்த்தருக்கு அவர் நினைப்பூட்டுதலாக வரும்பொழுது கண்டிப்பா ஒரு ஜபத்துக்கு பதில் வரும், தாமதமாகாது. நீ இதை கவலைப்படாத, கண்டிப்பா என்ன பண்ணுவ, உனக்கு ஒரு பதில் கொடுப்பார். சோர்ந்து போகாத, ஜபத்துக்கு பதில் அளிக்கிறது நம்ம ஆண்டவர். ஆனா ஒரு காரியம் நம்ம செய்யணும்னா தெரியுமா? ஜெபிக்கும் பொழுது வாக்குத்தத்தங்களை வச்சு ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, ஆஹ் இன்னும் இன்னும் பதிலே வரல, அவங்களுக்கு கொடுத்தாரு ஆண்டவர், இவங்களுக்கு கொடுத்தாரு, எனக்கு கொடுக்கல அப்படி சொல்லக்கூடாது. நான் கர்த்தர் கொடுத்துட்டாரு அப்படி இஸ்ரவேல் ஜனங்க மாதிரி பேசாதீங்க, முறுமுறுக்காதீங்க. கர்த்தர் கொடுப்பாரு, கர்த்தர் செய்வாரு, நீதி செய்வாரு, கர்த்தர் கொடுத்தாரு, அதுக்கு சோத்திரம் அப்படி சொல்ல ஆரம்பிங்க. சோத்திரம் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பா கர்த்தர் சோர்ந்து போக மாட்டீங்க. சோத்திரம் பண்ணா துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான், முறுமுறுத்தா திரும்பி வருவான், இன்னும் கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பான். முறுமுறுக்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க, கண்டிப்பா பதில் கொடுப்பாரு. கர்த்தர் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு கர்த்தர் விசுவாசத்தோட நல்லா சோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. வாக்கு தத்தங்களை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு பதில் கொடுப்பார். பதில் கொடுக்காத போக மாட்டார். ஏன்னா வசனம் தான் ரொம்ப ஜீவனுள்ள வசனம், பைபிள் வசனம். வசனத்தை சொல்லி ஜெபம் பாருங்க. ஒரு வருஷம் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஆபிரகாம் பலியிட சொல்லிட்டார், சொந்த பிள்ளைய ஈசாக்கு பலியிட போயிட்டாரு. பிள்ளை கேட்கறான், என்னப்பா கத்தி இருக்குது, கட்டை இருக்குது, நெருப்பு இருக்குது, பலிக்கான ஆடு இல்லையானார். அவனுக்கு தெரியல, இவனை தான் சொந்த மகனை தான் பலி கொடுக்க சொன்னான். அவனுக்கும் தெரியாது, பிள்ளைக்கும் தெரியாது, அவங்க அம்மாவுக்கும் தெரியாது, வேலைக்காருக்கும் தெரியாது, யாருக்கும் சொல்ல. அவங்க வந்து பயங்கரமா ப்ராப்பகண்டா பண்றாங்க. வேலைக்காரர் தூரமாக நிற்க வச்சுட்டு பையனை மட்டும் எடுத்துன்னு பையனை கேட்டதுக்கு ஒரே வார்த்தை சொன்னாரு, யெகோவா ஈரே, கர்த்தர் பார்த்துக்குவார்பா, ஆடு இல்லை நீ ஏன் கவலைப்படுறன்னாரு. அதே மாதிரி கர்த்தர் அவனுக்கு ஆட்டு கொடுத்து குட்டி கொடுத்து பலியிட கர்த்தர் அற்புதம் செய்தார். ஆனா நீங்க என்ன பண்ண, யெகோவா ஈரேன்னு சொல்லுங்க. இது எப்படி நடக்க போகுது, இது அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. யெகோவா ஈரேன்னு சொல்லுங்க. கண்டிப்பா யெகோவா ஈரா இருந்து தேவையை சந்தித்து அற்புதம் செய்வார். நான் அப்படிதான் செய்வேன், அதனால தான் உங்களுக்கு சொல்றேன். அப்படி ஜெபிக்கும் போது கர்த்தர் அற்புதமான விடுதலை கொடுத்தார். நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசித்தான பரம்பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி துதிக்கிறேன் ஐயா. எவ்வளோ பேர் ஜெபித்து ஜெபித்து பதில் வரலையே, பதில் வரலையே, ஜெபத்தை விட்டுடலாமா, ஜெபத்துக்கு பதில் வராதான்னு நினைக்கிறாங்கப்பா. ஆண்டவரே, இந்த கண்ணீரை ஆனந்த களிப்பாய் மாத்துகிற தேவனப்பா, ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற தேவனப்பா, ஜெபத்துக்கு பதில் தராமல் இருக்க மாட்டீங்கப்பா. இவ்வளவு தாமதமானாலும் நீதி செய்கிற தேவன் ஆண்டவர். யாரு அந்த நாள்ல எந்தெந்த காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ கர்த்தர் செய்வார், யெகோவா ஈரே, கர்த்தர் எனக்கு செய்வார், கர்த்தர் பார்த்துக் கொள்வார், யெகோவா ஈரேன்னு யார் யாரு விசுவாசத்தோடு அறிக்கையிட்டு அந்த சோத்திரத்தோடு ஜெபித்து கொண்டு காத்து கொண்டிருக்கிறார்களோ அவனுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க, ஒரு அற்புதம் செய்யுங்க. அற்புதம் செய்து தேவையை சந்தித்து ஏற்ற நேரத்தில் பதில் கொடுக்க போறீங்க. அதற்காக சோத்திருக்கிற ஐயா. கடன்களா இருக்கலாம், கஷ்டம் இருக்கலாம், பிரச்சனை இருக்கலாம், ஆண்டவரே கத்தா விவாகத்துக்கா பிள்ளைகள் காத்திருக்கலாம், பிள்ளைகள் அடங்காம போறாலும் அப்படி கவலையா இருக்கு, எத்தனையோ பிரச்சனை இருக்கலாம், கோர்ட்டு கேஸ் இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நமக்கு எல்லாம் லேசான காரியம். மனுஷரால் கூடாதவர்கள் தேவனால் கூடும். பிள்ளைகள் எந்தெந்த காரியத்துக்காக ஆண்டவரை ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள் சோர்ந்து போகாதபடி ஆண்டவர் துக்கத்தை ஆனந்த களிப்பாய் மாற்றுங்க, அற்புதம் செய்யுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. ஒரு பிள்ளை கரத்துக்குள்ள நாங்க தாழ்த்தணும். அற்புதம் செய்யுங்க, பதில் கொடுத்து மகிழ வைங்க, பெரிய காரியம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.